வீவர்ஸ், என்னோட ஆட்டுக்குட்டி பார்த்தீங்களா எப்படி ஆரோக்கியமாக எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். நான் ஆடு வளர்க்குறத பற்றி பேசலாமா இன்னைக்கு? என்கிட்ட வந்து 10 தாயாடு இருக்குங்க. 10 தாயாடு நல்ல ஆடாக 2 குட்டி வர்க்கத்தில் 10 தாயாடு வச்சுருக்கிறேன். வருஷத்துக்கு 1.75 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணுறேன். எப்படின்னு கேட்குறீங்களா? வருஷம் 2 வருஷத்துக்கு 3 டைம் குட்டி போடும். நமக்கு வெள்ளாடு வந்து 6 மாதம் தான் சினைக்காலம். 6 மாதம்ன்றாங்க, அது 5.5 மாதம், 5 to 5.5 மாதத்தில் குட்டி போட்டுரும். 2 வருஷத்துக்கு நமக்கு 3 டைம் குட்டி போடும். 10 ஆடும் போட்டுச்சுன்னா 20 குட்டி. 20 குட்டி கூட தேவையில்லை நமக்கு. 15 குட்டி வச்சுட்டா கூட ஒரு குட்டி நமக்கு 10,000 ரூபான்னா கூட 1.5 லட்ச ரூபாய் ஆச்சுது. நம்ம இதுக்கு வந்து பெருசாக பராமரிப்போ பெருசாக செலவோ எதுவுமே கிடையாது. நாமளும் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை, ரொம்ப ரிஸ்கெல்லாம் தேவையில்லை. சாதாரணமாக வேலைக்கு போகாதவங்க வீட்டில் இருக்காங்கல்ல, வில்லேஜிலலாம் எத்தனையோ லேடிஸ் வீட்டில் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கை செலவுக்கு ஆகுற மாதிரி ஒரு 5 குட்டி, ஒரு 5 தாயாடு வளர்க்கலாம். இல்லை 10 தாயாடு அவங்களுக்கு இருக்கிற இடத்துக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு 10 தாயாடு வளர்க்கலாம், 5 தாயாடு வளர்க்கலாம். நல்ல வருமானம். இது வந்து அடிஷ்னல் வருமானம் தானே. நீங்கள் வந்து 2 நேரம் கள்ளக்குடியை கட் பண்ணி போட்டுட்டு அப்படியே விட முடியாது ஆட்டை. கம்பு, சோளம், கம்பு, மக்காச்சோளம், உளுந்தம்பொக்கு இருக்குல்ல, உளுந்தம்பொக்கு கிலோ 30 ரூபா தான் உளுந்தம்பொக்கு. அரிசி, இது நாளையும் காலையில் ஊற வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் கிளை எடுத்து தாது உப்பு கலந்து ஒரு ஆட்டுக்கு 100 கிராம் 150 கிராம் ஒரு அளவுக்கு கொடுத்துருங்க. 10 ஆட்டுக்கும் ஒரு 1.5 கிலோ அந்த அளவு வரும். அதான் நீங்கள் 1.5 கிலோனா ஊறினதுக்கு அப்புறம் கூட வரும். நீங்கள் காலையில் இது பண்ணுறதே வந்து 100 கிராம் அளவுக்கு வச்சா போதும். காலையில் ஊற போடும்போது 10 ஆட்டுக்கு 1 கிலோ ஊற போட்டால் போதும். 4 இதையும் கலந்து 1 கிலோ ஊற போட்டால் போதும். 1 கிலோ மிஞ்சி போனால் ஒரு 30-40 ரூபா தான் உங்களுக்கு மொத்தமே கால்குலேட் ஆகும். ஒரு நாளைக்கு 40 ரூபா தான் ஆகும். 10 ஆட்டுக்குமே அவ்வளோதான் செலவாகும். தாது உப்பு மெடிக்கலில் கிடைக்கிது. தாது உப்பு மெடிக்கலில் கிடைக்கிது. வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு வரலாம், ஃப்ரீயாகவே வாங்கிட்டு வரலாம். தாது உப்பு மட்டும் கலந்துக்குங்க. ஒரு 100 கிராம் 150 கிராம் அளவு ரேசியில் அள்ளி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு இருக்கும். திபு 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 திபுன்னு வளரும். குட்டிங்க போடுற குட்டிங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு 7 மாசத்துல இல்லை 7 to 8 மாசத்துக்குள்ள நம்ம விற்கிற அளவுக்கு அதை வந்து குரோத்தாக கொண்டு வரணும். நினைக்க பாருங்க, இதெல்லாம் அந்த குட்டியெல்லாம் 2.5 மாச குட்டி தான். அந்த வெள்ளை குட்டியெல்லாம் 2.5 மாச குட்டி தான். இன்னும் 2.5 மாசத்துலலாம் எனக்கு பெரிய ஆடை கிடா குட்டி இது பெரிய ஆடாக வந்துடும். நல்ல ஆட்டில் நல்ல லாபம் இருக்குங்க. நிறைய பேர் ஆடு வளர்க்குறது வந்து ஒரு மாதிரி நினைக்கிறாங்க. என்னங்க தப்பு? நான்லாம் ஒரு ஸ்கூலில் வேன் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். வந்து பார்ட் டைம் தான் இது. காலையில் வெள்ளனமாக கிளம்பிட்டு 1 ஹவர் அந்த கொட்டாயை மட்டும் கூட்டி சுத்தம் பண்ணிட்டு போயிடுவேன். ஈவினிங் காலையில் சாப்பாடு டைமுக்கு கள்ளக்குடி கொஞ்சம் வெட்டி வச்சிருவேன். சாயங்காலம் ஈவினிங் வேலை முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் 5 மணிக்கு வந்தோன்னா, நான் இந்த இடம் 20 சென்ட் தான், இந்த இடம் இருக்கிறதுனால அவுத்து விட்டு வச்சிருக்கிறேன், அவ்வளோதான். கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு நானும் வந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக வீடியோ எடுத்துட்டு ரிலாக்ஸாக நின்றுட்டு இருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து உலர் தீவனம் பசுந்தீவனம் தான் வேணுன்ற கட்டாயம்லாம் இப்போ சுத்தமாக கிடையாது. நீங்கள் வந்து உலர் தீவனத்தை வச்சு வளர்க்கலாம். உங்கள் ஏரியாவில் சோளத்தட்டை கிடைச்சுன்னா சோளத்தட்டை வாங்கி கட் பண்ணி சாப் கட்டர் வச்சு கட் பண்ணி வச்சுக்கலாம். கள்ளக்குடி இருந்தால் சாப் வச்சு கட் பண்ணி வச்சுக்கலாம். உளுந்தங்கொடி இருக்குல்ல, உளுந்தங்கொடி அடித்து மிஷினில் அடிக்கிறாங்க பாருங்கள். நம்ம உளுந்து எடுத்ததுக்கப்புறம் அந்த தூள் எடுத்து நீங்கள் அழகாக அந்த சக்கை எடுத்து அடித்ததுக்கப்புறம் எடுத்து காய வச்சு வச்சுருந்தீங்கன்னா அதை அள்ளி போட்டுக்கலாம்.
எவ்வளோதோ வந்துடுச்சுங்க. நம்ம வந்து சாதாரணமாக எல்லாரும் வளர்க்கலாங்க. எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குங்க. நம்ம விவசாயம் தாங்க இப்படி போகுது, நெளிஞ்சிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல் வியாபாரிகள்கிட்ட மோஸ்ட்லி வியாபாரிகள்கிட்ட விற்கிறத விட்டுருங்க. நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா ஆடுகள்லாம் டிமாண்டு நிறையா இருக்குங்க. எல்லாரும் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. யார்கிட்ட சொன்னாலும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க நல்ல ரேட்டு கொடுத்து. அது இன்னும் கருப்பு குட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா கோயில் திருவிழா காலங்கள்லாம் சரியான ரேட்டுக்கு விற்கலாம். நீங்கள் வியாபாரிகிட்ட 10,000 ரூபா விற்கிற ஆட்டை நம்ம பார்ட்டிக்கிட்ட நம்ம நேரடியாக கோயில்களை விற்றோம்னா 15,000 14,000 ரூபாய்க்கு கூட விற்கலாம். சும்மா நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். 10,000 ரூபான்றது கம்மி தான். ஆனால் நம்ம 7-8 மாதத்தில் 10,000 ரூபாய் விற்றா கூட நமக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. அதிகபட்சம் செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வளர்த்தீங்கன்னா கூட 10,000 ரூபாய் செலவாகும் உங்களுக்கு. அவ்வளோதான் நம்மளோட உழைப்பு. காலையில் ஒரு 10 நிமிஷம் ஒரு கொட்டாய் கூட்டுற டைம் தான் உங்களுக்கு. மொத்தத்திலேயே உங்களோட உழைப்பு வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான் இருக்கும். தாராளமாக வளர்க்கலாங்க. எல்லாருமே லேடிஸ் எல்லாரும் வளர்க்கலாம். கொஞ்சோண்டு அடைச்சி வைக்கிற அளவுக்கு இடம் இருந்தாலே போதுங்க. செட் இருந்தால் போதும். மழை நனையாத அளவுக்கு செட் இருந்தால் போதும். இன்னும் நான்லாம் செட்டெல்லாம் சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். நான் அதெல்லாம் நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள்.